ஹாய், இன்றைக்கி என்னென்னா ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து நல்ல ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இன்னும் நிறைய கொடுக்கணும், அது என்னுடைய வேண்டுகோள். அப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலூர் வரைக்கும் போக வேண்டிய ஒரு வேலை. ஸோ நானும் என்னுடைய இயக்குனர் திரு கிளாடி அவர்கள், அவர் தான் பிக்கப் பண்ண போய்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அப்படியே சின்னதாக ஒரு எக்ஸ்ப்ளோர் மாதிரி. மக்களே, செம்ம டிராஃபிக்குங்க, பயங்கரமான டிராஃபிக்கு, ஒன்றுமே பண்ண முடியல. ஆஃப் அன் ஹவர் இங்கேயே ஹேங் ஆகிட்டேன். செம்ம காண்டாகுது. இங்கே ரோடு பணிகள் எல்லாம் சீக்கிரமாக முடிக்கலைன்னு நினைக்கிறேன். ரொம்ப இடையூறாக இருக்குது. அதாவது பத்து மணிக்கு ஆஃபீஸ் போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து செவன் தேர்ட்டிக்கே கிளம்பணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு இது கிளியராகவே, அதான் நீங்கள் அந்த பத்து மணி டைமிங்க்கு போய் சேர முடியும். நான் வந்து ரெண்டு மணிக்கு போகிற ஆள், போகணும் வேலூருக்கு. நான் அது தெரியாமல் நான் வந்து மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, ஹெவியாக இருக்குது, வேறு வழியே இல்லை. இது கொஞ்சம் சீக்கிரம் அந்த பணிகளெல்லாம் முடிச்சிட்டா மக்கள் வந்து ரொம்ப சுலபமாக போயிடுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆம்புலன்ஸில் திடீர்னு யாருக்காவது எமர்ஜென்சி ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வருது அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டங்க இந்த ஏரியாவில் போகிறது. ஸோ இவ்வளோ இடையூறாக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் அப்படியே லைட்டாக சூம் போகிறேன், தெரியுதுங்களா? இந்த ரோடு, இந்த பணிகள் எவ்வளோ ஷார்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த கம்பிக்கும் இங்கே அந்த சென்னை மெட்ரோ ட்ரெயிலுக்கும் இந்த இதுக்கும் எவ்வளோ இது இருக்குது பாருங்கண்ணா. அவ்வளோதான் இது இடமே. ஒரு வண்டி போகலாம், மற்ற வண்டிலாம் நிற்கணும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ நம்ம government as soon as possible அந்த விஷயத்தை வந்து சீக்கிரமாக முடிச்சிடணும். ஏன்னா மக்கள் அப்படியே பின்னாடியும் பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்குன்னு. ரோடு வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஸோ எனிவே சீக்கிரம் முடிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை, பார்ப்போமே. பா, ஒரு வழியாக பெருங்குளத்தூர் ஹைவே வந்து நம்ம டச் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் சல்லுன்னு போயிடலாம். எத்தனை பேருக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்? கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ட்ராவலிங்னா ரொம்ப பிடிக்கும். காரில் அப்படியே போகிறது, அதுவும் வீட்டில் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்படியே போகிற வழியில் எங்கேயாவது உட்காந்து மரத்துக்கு அடியில் அப்படியே காரை ஒரு நிப்பாட்டிட்டு அப்படியே கீழே ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு பிளாங்கெட் இல்லை ஏதாவது ஒரு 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 டவல் மாதிரி போட்டு அதில் உட்காந்து அப்படியே சாப்பிட்ற சுகம் இருக்குது பாருங்கள் அந்த மரத்துக்கு கீழே. வேறு லெவலுங்க. நம்ம அண்ணன் வந்துட்டாரு, கிளாடி அண்ணன்.
அவர் கூட தான் இப்போ பயணம். பார்த்துங்கண்ணே, பெல்ட்டு போட்டுங்க. ஓகே, ஹாய் சொல்லிடுங்கண்ணே. ஹாய். ஸோ அடுத்தது நம்ம ட்ராவல் தான். அண்ணனை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ. அண்ணன் தான் வந்து இயக்குனர், டைரக்டர். படம் பண்ணுறதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக சீக்கிரமாக பண்ணிடுவோம், இறைவனோட ஆசீர்வாதத்தில். பார்ப்போம். வந்து பக்கா ஹலால். இதில் தான் உட்கார போகிறோமா?
ஆ சரி,
நான் தால் சாப்பிடுங்கண்ணா, எப்படி இருக்குன்னு பாருங்க.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுங்கண்ணா,
ஐயோ, என்னப்பா இவ்வளோ இருக்குதா?
சாப்பிடுங்கண்ணா, எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை எடுத்துங்க. எப்படிண்ணா இருக்கு?
அழகா இருக்கு, அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு.
அருமையாக இருக்குதா?
அது
ம் சட்னி நை எல்லாமே நல்லா இருக்கும். பொடி மாஸ், ரொட்டி, ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே. மாமு டேஸ்ட் ஆச்சே? ஆ, படிய டேஸ்ட்.
बढ़िया टेस्ट, बहुत बढ़िया।
ம், நல்லா இருக்கு. இந்த சைடு வந்தால் பஞ்சாபி தாபா ட்ரை பண்ணாமல் போகாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
கம்மியான ப்ரைஸில் நல்ல சூப்பரான ஃபுட்டு இது. வேலூர் போ வேலூர் போகிற வழியில் இன்றைக்கி தான் நம்ம லஞ்சு. அருமை. ஃபைனல் டச் வந்து ஆஃப் பாயில். நம்ம ஃபைனலாக என்ன பண்ண போகிறோம்? ஆஃப் பாயில் தூக்கி வாயில் போட போகிறோம். இருக்குதா? ஐயோ, தரமான சம்பவம்.
இது நண்பர் ஆயிட்டாரு வினோத். பஞ்சாபி தாபா இது வந்து சுங்குவார்சத்திரம் தாண்டி டுவர்ட்ஸ் சென்னை போகிற ரோட்ல இருக்கு இந்த பஞ்சாபி தாபா. ஃபுட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து எல்லாம் என்ன ஒன்று எக் சில்லி மட்டும் இல்லைன்ட்டாரு. நான் லேட்டாக வந்துட்டேன். பட் அது இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து கொடுக்குறாரு வினோத். கண்டிப்பாக அந்த சைடு வந்தால் இந்த ஹோட்டலை ட்ரை பண்ணி பாருங்க பஞ்சாபி தாபாவை. சின்ன சின்ன கடைகளும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அண்ணா சாப்பாடு இருக்கு கொடுக்கவா? சாப்பாடு இருக்கு கொடுக்கவான்னு. சாப்பாடு சாப்பாடு இருக்கு வேணுமான்னு கேட்டேன். சாப்பாடு இருக்கு வேணுமா கொடுக்க. இன்னொருத்தர் யாருன்னா இருக்காங்களா?
இன்னொருத்தர் இங்கே போய்க்கிறாரு வரல.
கொடுத்துருவா.
ஓகே, ஆ ஒன்று கொடுங்க.
கொடுத்துருவா.
ஆ அது அஞ்சு தானே?
ஆமாம் அஞ்சு. ம்.
கிளாடினா?
ஆ
ஆ.
வேணுமா? வேறு யாருன்னா இருக்காங்களா?
இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காம The Man View சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Take care and bye.